என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அடுத்த கரைப்புதூர் பகுதியில் விஷவாயு தாக்கி 3 பேர் உயிரிழந்தனர். இந்த செய்தியை பல்லடம் செய்தியாளர்கள் செய்தி வெளியிடாமல் மறைத்ததாக கூறப்படுகிறது. இதனை கண்டித்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல் கண்காணிப்பாளரிடம் புகார் அளித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடவுள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் பழ சண்முகம் தலைமையில் தலித் கூட்டமைப்பினர் தெரிவித்தனர். முன்னதாக உயிரிழந்த 3 பேரின் குடும்பத்தினருக்கு தலா 30 லட்சம் இழப்பீடு வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து திருப்பூர் வட்டாட்சியர் அலுவலகம் வந்திருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் ஆலை நிர்வாகத்திற்கு ஆதரவாக செயல்படும் செய்தியாளர்கள் மீது புகார் அளித்தனர். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநகர மாவட்ட செயலாளர் மூர்த்தி, சோமனூர் ஒன்றிய செயலாளர் கதிரேசன் மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
பல்லடம் பகுதி கரைப்பகுதியில் கழிவுநீர் சாயக்கழிவில் 5 தொழிலாளிகள் செப்டி டேங்கில் விழுந்து இறந்திருக்காங்க. அந்த பல்லட பகுதியில் இருக்கக்கூடிய ரிப்போர்ட்டர்கள் ஊடகவியலாளர்கள் செய்தி வெளியிடாம மூடி மறைச்சிட்டாங்க. இது திருப்பூர் ஜிஹெச் அந்த பிரேதம் வந்ததுக்கு அப்புறம் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த நிருபர்களும் ஊடகவியலாளர் உடனே சென்று அதை செய்தியை வெளியிட்டதன் விளைவாக இன்றைக்கு அந்த பாதிக்கப்பட்ட 3 குடும்பங்களுக்கு தமிழக அரசின் சார்பிலும் அந்த நிறுவனத்தின் சார்பிலும் 30 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த நபர்கள் மீது வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை வேண்டும் என்று சொல்லி விடுதலை சிறுத்தைகள், ஆதித்தமிழர் பேரவை, திராவிடர் கழகம், விடுதலை கழகம், மக்கள் அதிகாரம், ஆதித்தமிழர் ஜனநாயக பேரவை உள்ளிட்ட அனைத்து தலித் அமைப்புகளும் ஒருங்கிணைந்து இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் அவரிடத்தில் முறையீட்டின் விளைவாக அவர்களுக்கு நியாயம் கிடைத்திருக்கிறது. மீண்டும் அந்த பாதிக்கப்பட்ட தொழிலாளருக்கு உரிய நீதியும் அதே போல தொழிலாளர் ஆணையத்தின் மூலியமாக நிவாரணம் வழங்க வேண்டும் என்று சொல்லி கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இது குறிப்பாக திருப்பூர் மாவட்டத்தில் கூடிய நிருபர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் ஒட்டுமொத்த கூட்டமைப்பின் சார்பாக. அதே போல பல்லடம் நிருபர்களை வன்மையாக கண்டிக்கிறோம். அவர்களை கண்டித்து அனைத்து கூட்டணிகளின் சார்பாக ஆர்ப்பாட்டத்தையும் அதே போல மாவட்ட ஆட்சியரிடம் அதே போல காவல் கண்காணிப்பிடம் புகார் கொடுப்பதாக முடிவு செய்திருக்கிறோம்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சி அடுத்த ஆனைமலை பகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வரும் ஜூன் 14ஆம் தேதி திருச்சிராப்பள்ளியில் நடைபெறவுள்ள மதச்சார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி குறித்த ஆலோசனைக் கூட்டம் ஆனைமலை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மேலிட பொறுப்பாளர்கள் சிறுத்தை வள்ளுவன், ராஜேந்திர பிரபு, கரிகாலன் ஆகியோர் கலந்து கொண்டு ஆலோசனைகளை வழங்கினர். இதில் பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதி செயலாளர் அப்பன்குமார், மாவட்ட செயலாளர் அசோக்குமார், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் நித்ய பிரசாத், வேட்டைக்காரன்புதூர் முகாம் செயலாளர் பாபு, அண்ணாநகர் முகாம் செயலாளர் ஆறுசாமி, சரளபதி முகாம் செயலாளர் கோபால், மாசிலாமணி மருதமுத்து, சிறுத்தை வேலு, சுபாஷ் சந்திரபோஸ், மணிமாறன், துரைவளவன் என விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.
பேரணியை நாம் தேசம் காப்போம் பேரணி, சனாதன மாநாடு, வெல்லும் ஜனநாயக மாநாடு என்று திருச்சியில லட்சக்கணக்கான மாநாட்டை, லட்சக்கணக்கான ஒரு திரண்ட மாநாட்டை தலைவர் அவர்கள் நடத்தி காட்டியிருக்கிறார். அந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த வரலாற்றை முறியடிக்க விடுதலை சிறுத்தைகள் கோவை தெற்கு மாவட்டத்திலிருந்து ஆயிரக்கணக்கான பேரை திரட்டி போவது என்று முடிவெடுக்கப்பட்டுள்ளது. சமீபத்தில் பிஜேபியோடு இன்றைக்கு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சேர்ந்திருப்பது சந்தர்ப்பவாதம். ஆகவே எந்த அதிமுகவோடு இன்னும் பல கட்சிகள் சேர்ந்தாலும் வெல்லப்போவது மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியா கூட்டணி. தலைவர் எழுச்சி தமிழர் எந்த அணியில் இருக்கின்றாரோ அந்த அணியே மீண்டும் வெற்றி பெறும். முதல்வராக மரியாதைக்குரிய மீண்டும் தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இரண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆவார் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
புரட்சியாளர் அம்பேத்கரின் பிறந்தநாள் விழா மற்றும் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா சென்னை துறைமுகம் சட்டமன்ற தொகுதி உட்வார்ப்பு பகுதியில் நடைபெற்றது. தொழிலாளர் விடுதலை முன்னணி மைய சென்னை வடக்கு மாவட்ட அமைப்பாளர் செல்வம் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாநில துணை செயலாளர் எழில் கரோலின், மத்திய சென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் சேத்துப்பட்டு இளங்கோ, மத்திய சென்னை மேலிட பொறுப்பாளர் செல்வம் ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு உணவு மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மத்திய சென்னை கிழக்கு மாணவர் அணி மாவட்ட அமைப்பாளர் விஜயகுமார், மாவட்ட துணை அமைப்பாளர் நாகராஜ், மத்திய சென்னை கிழக்கு வணிகர் அணி அமைப்பாளர் நாராயணன், துறைமுகம் தொகுதி துணை செயலாளர் ஜீவா மற்றும் ரவி, கலியபெருமாள், முனியன், தென்னவன், பச்சை, முத்து, மாறன், விநாயகம், வில்லாளன், குணா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய 134வது பிறந்த நாள் தினத்தை முன்னிட்டு இப்பொழுது கடந்த பல ஆண்டுகளாக வுட்வர்ஃப் என்ற இந்த பகுதியிலே இங்கே வாழும் மக்களுக்கான நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் தொழிலாளர் விடுதலை முன்னணியினுடைய மாவட்ட அமைப்பாளர் தலித் செல்வம் அவர்களுக்கும், மாவட்டத்தின் செயலாளர் பொருளாளர் அண்ணாமலை அவர்களுக்கும், மாவட்ட செயலாளர் இளங்கோ அவர்களுக்கும், இங்கே இருக்கின்ற அனைவர்களுக்கும் என்னுடைய நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து இந்த பகுதியிலே அம்பேத்கர் அவர்களை பற்றியும் விசிகா கட்சியினை பற்றியும் தலைவர் எழுச்சி தமிழ் அவரை பற்றியும் விழிப்புணர்வு பிரச்சாரங்களையும் தெருமுனை கூட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கும் நம்முடைய தோழர்களுக்கு நான் கட்சியின் சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இப்பொழுது புரட்சி அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த நாளான இன்று நம்முடைய மக்களுக்கு மதிய உணவு அளித்து பெண்களுக்கு புடவை மற்றும் குழந்தைகளுக்கு நோட்டு புத்தகம், பென்சில், பேனா போன்ற பொருட்களை எல்லாம் கொடுத்து பெண்களுக்கு உதவும் தண்ணீர் குடம் அதனையும் கொடுத்து வழங்கிய இங்கு வாழும் மக்களுக்கு கட்சியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, தலைவர் அவர்களுடைய 35 ஆண்டுகால உழைப்பின் பலனாக கட்சி இப்போது அங்கீகாரம் பெற்றிருக்கிறது. அதனுடைய பானை சின்னத்தின் வடிவமாகத்தான் இங்கே பெண்களுக்கு இப்பொழுது குடிநீர் எடுத்து செல்லும் குடம் இங்கே வழங்கப்பட்டது. இங்கே இருக்கிற நிர்வாகிகள் அனைவருக்கும் கட்சியின் சார்பாக நன்றியினை தெரிவித்து நன்றி, வணக்கம், ஜெய்பீம்.
இந்த ஆர்ப்பாட்டம் 4 மணிக்கே தொடங்கி இருக்க வேண்டும். தவிர்க்க முடியாத காரணங்களால் சற்று காலம் தாழ்ந்து தொடங்க நேர்ந்திருக்கிறது. அதற்காக முதலில் வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெரம்பலூர் அருகே துறையூரில் ஒரு நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு திருச்சிராப்பள்ளியிலும் ஒரு நிகழ்வில் பங்கேற்று அதன் பின்னர் வந்து பத்திரிகையாளர்களை எல்லாம் சந்தித்துவிட்டு இங்கே வந்து சேர இவ்வளவு காலத்தாழ்வு நேர்ந்து விட்டது. எப்போதும் போல் பொறுமையோடு காத்திருக்கிற உங்களுக்கு என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். வழக்கம் போல இயற்கை நமக்கு ஒத்துழைக்கும் என்கிற நம்பிக்கையோடு நாம் இந்த நிகழ்ச்சியை, இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி முடிப்போம். பல பேர் முன்னணி தோழர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். குறிப்பாக மாவட்ட பொறுப்பாளர்கள் எல்லாம் இந்த ஆர்ப்பாட்டத்திலே உரையாற்ற வேண்டும் என்கிற ஒரு தேவை உள்ளது. ஆனால் மழையின் காரணமாக அனைவரின் சார்பாக நான் மட்டுமே பேசுவது என்று முடிவெடுத்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். காவல்துறை முதலில் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்கவில்லை. 13ஆம் தேதி நாம் நடத்துவதாக அறிவித்திருந்தோம். அதற்கு காவல்துறை சொன்ன விளக்கம், இருதரப்பாரும் கேட்கிறார்கள், அனுமதி கேட்கிறீர்கள், ஆகவே இருவருக்கும் நாங்கள் அனுமதி தர முடியாது என்று மறுத்தார்கள். நான் கூட உயர் அதிகாரிகளிடத்திலே பேசுகிற போது சொன்னேன், ஆதிதிராவிடர் பக்கத்தில் பாதிப்பு இருக்கிறது, ஊருக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள், ஒரு வீட்டை முழுமையாக எரித்து சாம்பலாக்கி இருக்கிறார்கள், 6 வீடுகளுக்கு மேல் அடித்து சேதப்படுத்தி இருக்கிறார்கள், சொத்துக்களை சூறையாடி இருக்கிறார்கள், 6 பெண்கள் உட்பட 12 பேர் காயமடைந்து மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள், 3 இருசக்கர வண்டிகளை எரித்திருக்கிறார்கள், 2 கார்களை எரித்திருக்கிறார்கள். இவ்வளவு பாதிப்புகள் அடைந்த நிலையிலே நீதி கேட்டு பாதிக்கப்பட்டவர்கள் போராடுவதும் தாக்கியவர்கள் போராடுவதும் ஒன்றா? 2 பேரும் எப்படி நீங்கள் சமமாக பார்க்கிறீர்கள்? அவர்களுக்கு அனுமதி மறுத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அனுமதி மறுப்பது எந்த வகையிலே நியாயம் என்று கேட்டேன். அவர்களிடத்திலே பதில் இல்லை, இரு தரப்பாருக்கும் இல்லை, அவ்வளவுதான். இந்த நிலையில் உடனடியாக உயர்நீதிமன்ற கிளை, மதுரையில் உள்ள கிளையில் நாம் வழக்கு தொடுத்து பாதிக்கப்பட்ட தரப்பிலே போராட்டம் நடத்துவதற்கு காவல்துறை அனுமதிக்கவில்லை, எங்கள் தரப்பிலே நியாயம் கோருவதற்கு, நீதி கோருவதற்கு ஜனநாயகத்தில் இடமில்லையா, சட்டம் அதை அனுமதிக்காதா என்ற கேள்வியை நாம் எழுப்பிய நிலையில் காவல்துறைதான், நீதித்துறைதான், நீதிமன்றம்தான் காவல்துறைக்கு இந்த ஆணையை பிறப்பித்தது. உடனடியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அனுமதி வழங்க வேண்டும் போராட்டம் நடத்துவதற்கு. சில தோழர்கள் கேட்டார்கள், நீங்கள் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிறீர்கள், ஆனால் காவல்துறை உங்களுக்கு அனுமதி கூட தர மறுக்கிறதே என்று கேட்டார்கள். ஆளுங்கட்சி கூட்டணியில் இருப்பதால் தான் காவல்துறை இப்படி நடந்து கொள்கிறது, அதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆளுங்கட்சி கூட்டணியில் இருப்பதால் விடுதலை சிறுத்தைகளுக்கு காவல்துறை சலுகை செய்கிறது என்று யாரும் சொல்லிவிடக் கூடாது, அது அரசுக்கு கெட்ட பெயரை உருவாக்கிவிடும். ஆதலால் ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தைகளுக்கும் நாங்கள் அனுமதி மறுக்கிறோம் என்று பொது கருத்தை உருவாக்குவதுதான் அதன் நோக்கம் என்று நான் சொன்னேன். பல போராட்டங்களுக்கு இப்படி அனுமதி வாங்கித்தான் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம்.
கூட்டணி நிலைப்பாடு என்பது வேறு, மக்களின் பிரச்சனைகளுக்காக சமரசமின்றி போராடுவது என்பது வேறு. வேங்கைவயல் பிரச்சனையில் கூட நாம் இதே புதுக்கோட்டையில் இரண்டொரு நாட்களில் இதுபோல மிக பெரும் திரளை கூட்டி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். அதுவும் டிசம்பர் 31ஆம் தேதி, 26ஆம் தேதி அந்த சம்பவம் நடந்தது என்று கருதுகிறேன். 4-5 நாள் இடைவெளியில் 5000 பேரை திரட்டி ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை நடத்தினோம். எல்லோரும் அடுத்த நாள் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் மூழ்கியிருந்தார்கள். விடிந்தால் புத்தாண்டு, இரவு நேரத்தில் புத்தாண்டு கொண்டாடுவார்கள். புத்தாண்டு கொண்டாடுகிற மனநிலையில் இருக்கிற போது போராட்ட களத்தில் நின்ற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஆனால் சில அற்பர்கள் வேங்கைவயலுக்கு thirumavalavan போனானா என்ற கேள்வியை எழுப்புவார்கள். அந்த ஆர்ப்பாட்டம் போதாதென்று தமிழ்நாடு முழுவதும் பிறகு அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஆளுங்கட்சி கூட்டணியில் இருந்தாலும் பாதிக்கப்படுகிற மக்களுக்கு எப்போதும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி துணை நிற்கும் என்பதை அந்த நேரத்தில் நாம் உறுதிப்படுத்தினோம். வடகாடு சம்பவம் நடந்ததும் உடனடியாக நான் தோழர்களை தொடர்பு கொண்டு நடந்த விவரங்களை எல்லாம் கேட்டறிந்தேன். கேட்டறிந்த உடனே ஆர்ப்பாட்டத்தையும் நான் அறிவித்தேன். காவல்துறை அனுமதி மறுக்கும் என்று தெரியும். அதனால் ஒரு நாள் கூட தாமதிக்காமல் அடுத்த நாளே மதுரை உயர்நீதிமன்றத்திற்கு செல்லுங்கள், வழக்கை தொடுக்க வேண்டும் என்று வழக்கறிஞர் ரஜினிகாந்த் அவர்களை சென்னையிலிருந்து உடனே மதுரைக்கு செல்லுங்கள் என்று அனுப்பி வைத்தேன். அப்படி தொடுத்து வழக்கு தொடுத்து அனுமதி பெற்று இங்கே நாம் கூடியிருக்கிறோம். சில கோரிக்கைகளை நாம் முன்வைக்க வேண்டியிருக்கிறது. காவல்துறை தான் நடவடிக்கை எடுத்திருக்கிறதே, தாக்கியவர்களையும் கைது செய்திருக்கிறார்களே, வேற என்ன வேண்டும்? காவல்துறை உடனடியாக ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறது, இது சாதி அடிப்படையில் நிகழ்ந்த வன்கொடுமை அல்ல என்று சொல்லி இருக்கிறார்களே, பிறகு ஏன் இதை நீங்கள் பெரிதாக்குகிறீர்கள்? இது அரசு தரப்பிலிருந்து அல்லது அதிகார வர்க்கத்திடமிருந்து எழுப்பப்படுகிற கேள்வி. காவல்துறை தரப்பிலே ஒரு புலன் விசாரணை நடக்கிற போது அந்த வழக்கு தொடர்பான நிலைப்பாட்டை வெளிப்படையாக பேசக்கூடாது. அது மரபும் இல்லை, நியாயமும் இல்லை.
இரு தரப்பிலே வன்முறைகள் நடக்கின்றன, அது தொடர்பான வழக்கு பதிவாகி இருக்கிறது, புலன் விசாரணை நடக்கிறது என்றால் அந்த புலன் விசாரணையில் என்ன முடிவுகள் வரப்போகின்றன என்பதை தெரிவதற்கு முன்பே உயர் போலீஸ் அதிகாரி, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அது தொடர்பாக ஒரு நிலைப்பாட்டை எடுத்து இப்படித்தான் நடந்தது என்று சொல்லிவிட்டால் புலன் விசாரணை அதன் அடிப்படையில் தான் போகும். எஸ்பியே சொல்லிட்டார் இது சாதி மோதல் இல்லை என்று. பிறகு எப்படி புலன் விசாரணை அந்த கோணத்திலே நடக்கும்? நடக்காது. அதனுடைய பின்னணியை, உண்மையான பின்னணியை எப்படி வெளியே கொண்டு வர முடியும்? கொண்டு வர முடியாது. காவல்துறை அதிகாரிகளோ வருவாய்த்துறை அதிகாரிகளோ சமூக அடிப்படையிலே இப்படிப்பட்ட நிகழ்வுகள் நடக்கிற போது வெளிப்படையாக கருத்து சொல்லக்கூடாது என்பதுதான் மரபு. அதுதான் சட்டப்படியான அணுகுமுறையும் கூட. கருத்து சொல்லக்கூடாது, அரசியல்வாதி மாதிரி அறிக்கை விடக்கூடாது. இப்படித்தான் நடந்தது என்று எப்படி முன்கூட்டியே புலன் விசாரணைக்கு முன்பே, விசாரணை செய்வதற்கு முன்பே வெறும் இன்ஃபர்மேஷன், தகவல்களை வைத்துக் கொண்டு ஒரு முடிவுக்கு வர முடியும்? அது இன்வெஸ்டிகேஷன் ப்ரொசீஜர் அல்ல. அதனால்தான் அதுக்கு பேர் எஃப்ஐஆர், ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட். அதுக்கு ஆங்கிலத்திலே ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், முதல் தகவல் அறிக்கை. பாதிக்கப்பட்டவன் ஒரு ஸ்டோரியை சொல்லுவான், எவன் மேல புகார் சொன்னமோ அவன் ஒரு ஸ்டோரியை சொல்லுவான், அவனும் வந்து புகார் கொடுப்பான். அவன் புகார் கொடுக்கிறானோ இல்லையே காவல்துறையை கூப்பிட்டு வாங்கும், வா நீ ஒரு கம்ப்ளைண்ட் கொடு, அப்பதான் நான் பேலன்ஸ் பண்ண முடியும், அவன் பேர்ல 10 பேர் மேல கேஸ் போட முடியும், அப்பதான் லா அண்ட் ஆர்டர் நான் மெயின்டைன் பண்ண முடியும். இது புதுக்கோட்டை போலீஸ் மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிற போலீசின் அணுகுமுறை இது. இவங்களே கூப்பிட்டு கேட்பாங்க, வந்து நீ ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போயா, அவன் ஒரு ஸ்டோரியை சொல்லுவான். இந்த இரண்டையும் பெற்றுக்கொண்டு அவர்கள் என்ன சொல்லுகிறார்களோ சொல்லுவதை அப்படியே பதிவு செய்வதற்கு பெயர்தான் எஃப்ஐஆர், ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட், முதல் தகவல் அறிக்கை. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அவன் சொன்னதை நாங்க அப்படியே பதிவு பண்ணிக்கிட்டோம், அது உண்மையா இல்லையா, அதில் சொல்லப்பட்டபடி நடந்திருக்கிறதா, உண்மையிலேயே இவர்கள் பாதிப்படைந்திருக்கிறார்களா, உண்மையிலேயே இவர் யார் யார் மேலே குற்றம் சுமத்தியிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் குற்றவாளிகள் தானா, அந்த இடத்திலே அவர்கள் இருந்தார்களா, வன்முறையில் ஈடுபட்டார்களா என்பதையெல்லாம் புலன் விசாரணையில் தான் தெரியும். அதற்கு அதிகாரி ஒருவர் இருக்கிறார், ஐஓன்னு சொல்லுவாங்க, இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர், புலனாய்வு செய்வதற்கு.
எஸ்சி மக்கள் புகார் கொடுத்தால் புலனாய்வு செய்வதற்குரிய அதிகாரி யார் என்றால் டிஎஸ்பி ரேங்க்ல தான் பண்ணணும். இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல பண்ணக்கூடாது. இன்ஸ்பெக்டர் ரேங்க்ல பண்ணா அவர் ஏதாவது ஒரு காரணத்தால் பயஸ்டா இருப்பார், ஒரு சார்பா மாறிடுவார். டிஎஸ்பி லெவல்ல இருந்தா அவர் ஒரு அதிகாரிங்கிற காரணத்தினால கொஞ்சம் பேலன்ஸ்டா இருப்பார் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஆனா அப்படி இருக்கிறது இல்ல. எஸ்பியே அப்படி இருக்கிறது இல்ல. அதுக்கு மேல இருக்கிற அதிகாரிகளே அப்படி இருக்கிறது இல்ல. சட்டம் அப்படி நம்புகிறது. ஒரு டிஎஸ்பி ரேங்க்ல போடுங்க, அவர் அன்பயாஸ்டா இன்வெஸ்டிகேஷன் பண்ணுவார். அன்பயாஸ்ட்னா இந்த பக்கமும் சாயாம அந்த பக்கமும் சாயாம சாதி அடிப்படையில சிந்திக்காம உண்மையிலேயே குற்றம் என்னவோ அந்த குற்றம் எப்படி நடந்தது என்பதை புலனாய்வு செய்வார், உண்மையை கண்டுபிடிப்பார், உண்மையான குற்றவாளிகளை கைது செய்வார் என்கிற அடிப்படையில் ஐஓ டிஎஸ்பி ரேங்க்ல பண்ணணும். அது வன்கொடுமை தடுப்பு சட்டம் வழங்கியிருக்கிற ஒரு அதிகாரம். ஆகவே இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் முழுமையான அத்தாரிட்டி உள்ளவர். எஸ்பிக்கு அதுல ஒண்ணுமே கிடையாது. எஸ்பி வந்து வெறும் சூப்பர்வைஸ் பண்றதுதான், கண்காணிக்கிற வேலை தான். அதனால்தான் அவர் கண்காணிப்பாளர். சுருக்கமா சொன்னா கண்காணின்னு அர்த்தம். வேலை செய்யற இடங்கள கண்காணி இருப்பாங்கல்ல, இந்த கண்காணிப்பாளர் அப்படிங்கிறது சுருக்கம் தான் கண்காணி. அவருக்கு என்ன வேலைன்னா, ஒழுங்கா அட்மினிஸ்ட்ரேஷன் நடந்துட்டு இருக்குதா, போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லா அதிகாரிகளும் வந்து ஆஜராகிறாங்களா, அன்னன்னைக்கு இருக்கிற பிரச்சனைகளை போய் அட்ரஸ் பண்றாங்களா, வேற எங்கேயாவது லாண்ட் ஆர்டர் பிரச்சனை வந்தா உடனே இவங்க டைரக்ஷன் கொடுத்து அங்க போய் பார், இங்க போய் பார், அவ்வளவுதான். இன்வெஸ்டிகேஷன் அத்தாரிட்டி அவங்க கிடையாது. ஆனா எஸ்பி சொல்றார், வடகாடு பிரச்சனை சாதி அடிப்படையில் நடந்ததல்ல, இரண்டு தரப்பை சார்ந்த இளைஞர்கள் குடித்துவிட்டு போதையிலே பெட்ரோல் பங்கில் தகராறு செய்து கொண்டார்கள், அதனால் ஒரு தரப்பை இன்னொரு தரப்பு வந்து அடித்தது, இரு தரப்பும் மோதிக்கொண்டார்கள், அதிலே தெருவுக்குள்ளே வந்த 4 பேரையும் பிடித்து வைத்துக் கொண்டார்கள், உள்ளே போட்டு கட்டி போட்டார்கள். இது உண்மை அல்ல. இப்ப நாங்க எந்த அடிப்படையில் சொல்றோம்? நாங்க பாதிக்கப்பட்டவர் தரப்பிலிருந்து கருத்தை கேட்கிறோம். பொதுவாக அவர்கள் தரப்பிலும் சமூக ஊடகங்களில் பதிவு செய்வதை படிக்கிறோம், காவல்துறை சொல்லுவதையும் உள்வாங்கிக் கொள்கிறோம். ஏறத்தாழ 40 ஆண்டு காலம் இந்த களத்தில் இது போன்ற நூற்றுக்கணக்கான பிரச்சனைகளை எதிர்கொண்டிருக்கிறோம். உள்ளே புகுந்து அடித்தது உண்மையா இல்லையா? சம்பவம் நடந்தது.
நூற்றுக்கணக்கானவர்கள் ஆதி திராவிடர் சமூகத்தின் தெருவுக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தியது உண்மையா இல்லையா? அதை மறுக்க முடியுமா? வீடு எரிந்தது உண்மையா இல்லையா? அதை மறுக்க முடியுமா? கார்கள் எரிந்தது உண்மையா இல்லையா? அதை மறுக்க முடியுமா? 2 சக்கர வண்டிகள் எரிக்கப்பட்டன, அது உண்மையா இல்லையா? அதை உண்மை இல்லை என்று மறுக்க முடியுமா? 13 பேர் காயமடைந்தார்கள், 6 பேர் பெண்கள் அரசு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டார்கள், உண்மையா இல்லையா? இல்லை என்று மறுக்க முடியுமா? இவ்வளவும் நடந்திருக்கிறது. இதுபோல இன்னொரு சமூகத்தின் தெருவுக்குள்ளே இவர்கள் புகுந்தார்கள் என்ற சான்று உண்டா? உள்ளே புகுந்து தாக்கினார்கள், காயம்பட்டார்கள், வண்டிகள் எரிக்கப்பட்டன, குடிசைகள் எரிக்கப்பட்டன, சொத்துக்கள் சூறையாடப்பட்டன, சான்றுகள் உண்டா? சொல்ல முடியுமா? ஆக ஒரு தரப்பிலே வன்முறை நடந்திருக்கிறது, தாக்குதல் நடந்திருக்கிறது, பாதிப்பு நடந்திருக்கிறது. காவல்துறை வருவாய்த்துறை அதிகாரிகளின் நடவடிக்கை எப்போதும் விக்டிம் சைடு தான் இருக்கும். அதுதான் சட்டம் சொல்கிறது. விக்டிம்னா பாதிக்கப்பட்டவர்கள் அர்த்தம். விக்டிம்னு ஆங்கிலத்தில் சொல்றது பாதிக்கப்பட்டவர்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும், உடனடியாக பாதுகாப்பு கிடைக்க வேண்டும். ஆனால் என்ன சாபக்கேடோ தெரியவில்லை, இந்தியா முழுவதும் காவல்துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் எப்போதுமே தலித்துகளுக்கு எதிராகவே இருக்கிறார்கள். புகார் கொடுத்தால் வழக்கு பதிவு செய்வதில்லை. வழக்கு பதிவு செய்தாலும் அவர்கள் விரும்புகிறபடிதான் வழக்கு பதிவு செய்கிறார்கள். நாம எஃப்ஐஆர்ல கொடுக்கிற மாதிரி பதிவு பண்றதில்லை. எஃப்ஐஆரில் பாதிக்கப்பட்டவர்கள் தருவது போல எழுதுவதில்லை. நீ இப்படிலாம் எழுதாத, நான் எஃப்ஐஆர் போட முடியாது, நான் சொல்ற மாதிரி எழுது. கொடுங்காயம் அடைந்தால் அதற்கு தனி செக்ஷன், தீ வைத்தால் அதற்கு தனி செக்ஷன், சாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்தினால் அதற்கு தனி செக்ஷன், சொத்துக்களை சூறையாடினால் அதற்கு தனி பிரிவு. வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வெவ்வேறு செக்ஷன்ஸ் இருக்கிறது. அதுவும் பெண்களை ஹராஸ் தொந்தரவு செய்தால், வன்முறை செய்தால், அவர்களை அவமானப்படுத்தினால் விமன் ஹராஸ்மெண்ட் கேஸ் வேற போடணும். அதுவும் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் தனி செக்ஷன் இருக்கிறது. ஆனால் இங்க என்ன வழக்கு போட்டிருக்கிறாங்க? எப்பவுமே இந்த 3/110 அவங்க போலீஸ் த்ரூ அவுட் தமிழ்நாடு அல்லது த்ரூ அவுட் இந்தியா, நீ SC/ST act போட்டியான்னு கேட்டா உடனே 3/110, 3 section 1 clause 10 sub clause, மூணாவது பிரிவுல ஒன்னாவது பிரிவு, அடுத்து 10வது உபப்பிரிவு. அது என்ன சொல்லுதுன்னா, இப்ப மாறி போச்சு பிஎன்எஸ்ல, எஸ்சி எஸ்டில இப்ப மாறி இருக்கு. இப்ப சட்டத்துல வந்து சில செக்ஷன்ஸ் எல்லாம் மாறி இருக்கு. எஸ்சி எஸ்டி ஆக்ட் மாறலையே.
அமெண்ட்மெண்ட் ஆக்ட்ல இப்ப 2015ல வந்து அமெண்ட்மெண்ட் ஆக்ட் 31R 31S. இப்ப வந்து முன்ன 3110 இருந்தது, இப்ப 31R அப்படின்னு மாறி இருக்கு. R வந்து A B C D E F G H, அதுல வர்ற R, R இல்ல R. அந்த செக்ஷனை மட்டும்தான் காவல்துறை போடுறாங்க. பெண்களை இழிவா பேசுறது தனி செக்ஷன் இருக்கு, போடுறது இல்ல. காயம்படுத்தினா கூட சின்ன காயம் பெரிய காயம் இருக்கு, கொடுங்காயம் இருக்கு, கொடுங்காயத்துக்கு தனி பிரிவு இருக்கு. கொடுங்காயம் செக்ஷன் போட்டாதான் அதற்கு தகுந்த இழப்பீடு வழங்கணும். வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல ஒரு தலித் பாதிக்கப்பட்டால் அந்த பாதிப்பு என்னென்ன பாதிப்புன்னு கணக்கு பண்ணி மதிப்பீடு செய்து அதன் அடிப்படையில் அவங்களுக்கு காம்பன்சேஷன் தரணும் சட்டம் சொல்லுது. ஆனா இவங்க போடுறது வந்து வெறும் சாதியை சொல்லி இழிவா பேசினா அவ்வளவுதான், வேற எந்த வழக்கும் பதிவாகிறது. இது நான் புதுக்கோட்டை மாவட்ட காவல்துறை மட்டும் சொல்றேன்னு நினைக்காதீங்க. இது பொதுவா காவல்துறைக்கு இருக்கிற ஒரு அணுகுமுறை.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.